வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கோயில் பாளையத்தில் இருக்குதுங்க. ஒரு வீடு போடுறேனுங்க. மொத்தம் நாலே கால் சென்ட்டுங்க. நாலே கால் சென்டில் மேற்கு பார்த்து சைட்டுங்க. வடக்கு முன்னா வீடு எடுத்துக்கிறாங்க. கார் பார்க்கிங்கோடு இருக்குது. போரு சர்வீஸு அனைத்து இருக்குது. வீட்டு லைன் இருக்குது. மேலேயும் ரூம் இருக்குதுங்க. கீழேயும் கட்டி விட்டுருக்கிறாரு. வீடோட பாருங்கள், வீடோட வீடியோ பாருங்கள். சுற்றி வர காம்பவுண்ட் வாலுங்க. டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டுங்க. ரோடு ஃபேஸிங்கு உங்களுக்கு நல்ல ரோடு ஃபேஸிங்கோடு கிடைக்குதுங்க. நீங்கள் எங்கேயும் போக வேண்டியது இல்லைங்க. கோயில்பாளையம் ஏரியாவில் கோயில் கோயில் பாளையத்துலேயே இருக்குது வீடு. போரு, தொட்டி, பாத்ரூம் எல்லாம் இருக்குதுங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆடப்பாலாம் இடம் இருக்குது. இதுதான் போருங்க. லெட்டின்னு மொத்தமாக நாலே கால் சென்ட்டுங்க. சொல்லும் விலை முப்பத்தேழு லட்ச ரூபா சொல்கிறார். ரூம் அளவு தெரியலிங்க. அது நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் வேணால் கேட்டு வச்சுக்கிறேன், சொல்கிறேன். ஆனால் பெரிய பெரிய ரூமுங்க. இது ஒரு ஹாலு. இது பத்துக்கு பதினாறு ஒரு பெட்ரூம் இருக்குதுங்க. இது ஹவுஸ் ஓனர் வந்தால் போனால் சுத்தம் பண்ணுறப்போ ஒரு நாள் இருப்பாருங்க. அதுக்கு ஒரு இங்கே வாங்கி வச்சுருக்கிறாரு. இது அட்டாச் பாத்ரூம் இருக்குதுங்க. வாட்டர் ஹீட்ரு இன்னும் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. நீங்கள் வந்தால் புண்ணிய அர்ச்சனை பண்ணி உள்ளே வர மாதிரி தான் இருக்கும். இது சாமி ரூம்பு.
இது சமையல் ரூம்பு. மொத்தம் மூணு ரூமுங்க. ஒரு பெட்ரூம்பு, ஒரு கிச்சனு, ஒரு ஹாலு. எட்டுக்கு பத்து ஒரு கிச்சனுங்க. பதினாறுக்கு பதினாறு ஒரு ஹாலு, பதினாறுக்கு பதினாறு ஒரு பெட்ரூம்பு. மொத்தம் மூணு ரூம் இதுலைங்க கீழே. அது போக மேலே ரூம் எடுத்து வச்சுக்கிறாருங்க. பக்கத்துல எல்லாம் வீடு இருக்குதுங்க. தாராளமாக நீங்கள் வாங்குறனாலும் சரி, வாங்கி ரீசேல் பண்ணுறனாலும் ஆகுங்க. நீங்கள் வீட்டுக்கு மேலே வீட்டுக்கு வந்து வெளியில் வந்து போகிற மாதிரி தான், வெளிப்படி வெளியில் போகிற மாதிரி தான் இருக்குங்க. உள்ள படி இல்லை. இது மேல் மாடிங்க. மேலே மாடி இருக்கிறாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பத்து ஒரு பெட்ரூம் இருக்குதுங்க. பதினாறுக்கு பத்து பெட்ரூம்பு சேம் அதே மாதிரி ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குதுங்க. அப்படியே வந்தீங்கன்னா சமையல் கட்டுங்க. உள்ளே அப்படியே வந்தீங்கன்னா சமையல் கட்டு. சொல்லும் விலை முப்பத்தேழு லட்சம்ங்க. ஐடியா வந்தால் கால் பண்ணுங்கள். கோவில் பாளையத்தில் இருக்குதுங்க. முப்பத்தேழு லட்சம் சொல்கிறாருங்க. ஐடியா வந்தால் கால் பண்ணுங்கள். நன்றி.